உண்மையிலேயே அந்த நிகழ்வுகள் யாவும் எங்களை எல்லாம் ஓரங்கட்டி ஒதுக்கிவிட்டு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கண்டும் காணாமல் இருந்து கொண்டு ஒரு நிகழ்வுகளாக நடத்துகின்ற பொழுது அந்த நிகழ்வுகள் ஒரு JVPயினுடைய அல்லது NPPயினுடைய நிகழ்வாகவே காட்சி தருகிறது. அப்படியானால் அது ஒரு அரசாங்க நிகழ்வாக அதை பார்க்க முடியாது. அரசாங்க நிகழ்வு என்றால் எல்லோருடைய பிரதிநிதித்துவம் இங்கே இருக்க வேண்டும். அப்படி இருக்கவில்லை. ஒருவேளை ஜனாதிபதிக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. இந்த ஒழுங்குகள் எங்களை புறக்கணிக்கிற ஒரு நிகழ்வு. இந்த சந்தர்ப்பத்திலே ஆக குறைஞ்ச டிசம்பரில் இருந்து வரவு செலவு திட்ட காலத்தில் இருந்து ஒரு நல்லெண்ண சமிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு காட்டியிருக்கிறோம். உதாரணத்துக்கு வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் எதிர்க்காமல், ஆதரிக்க முடியாதென்ற நிலைப்பாட்டிலிருந்து எதிர்க்காமல் நடுநிலை வைத்தோம். அண்மையிலே ஹரிணி அமரசூரியாவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையெழுத்து வைக்கிற விடயத்தில் கூட நான் தெளிவாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுமத்திலே நாங்கள் இந்த விடயத்திலே கையெழுத்து வைக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறிப்பை தலைவர் என்ற முறைப்பிலே நான் போட்டேன். அதன்படி எங்களுடைய உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்திடவில்லை. பாராளுமன்றத்திலே சில கருத்துக்கள் எங்களுடைய விமர்சனங்கள் நடைபெறும், அது சொல்லப்படும். அப்போ ஒரு நல்லெண்ண விடயங்களாக நாங்கள் தொடர்ந்து பின்பற்றுகின்ற பொழுது இதில் முக்கியமான விஷயம் எனக்கு ஸ்ரீதரனே சொன்னார். மனோ கணேசன் ஸ்ரீதரனோடு பேசுகிற பொழுது ஸ்ரீதரன் என்னுடைய குறுஞ்செய்தியை காட்டி கட்சித் தலைவர் இவ்வாறு செய்த கூற வேண்டாம், அப்படியே நான் அந்த அதன்படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்று கூறிய அந்த வகையில் எங்களுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்திடவில்லை. இவ்வாறு ஒரு நல்லெண்ணம் அல்லது ஒரு நன்மதிப்பென்று தான் நான் நினைக்கிறேன். நன்மதிப்பென்றா குட்வில், அதன் அடிப்படையிலே நாங்கள் செயல்படுகிறோம். ஆனால் குட்வில் என்று சொல்கிற பொழுது கணக்கியலே அது ஒரு இன்டான்ஜிபிள் அசெட், ஒரு தாக்கமான ஒரு கைப்பாடக்கூடிய சொத்து அல்ல. அவை அது அந்த கணக்கியலிலே அது மதிப்பழிவு காலப்போக்கிலே மதிப்பழிவாக டிப்ரிசியேட் பண்ணி கொண்டு போகும். அதே தான் இப்பொழுது நடக்கிறதோ எனக்கு தெரியவில்லை. நாங்கள் நன்மதிப்பை வைத்திருந்தாலும் ஜனாதிபதிக்கு அந்த நன்மதிப்பு இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் அந்த செயல்பாடுகள் ஜனாதிபதி சொல்லுகின்ற ஒன்றாக பயணிப்போம் அல்லது ஒன்றாக முன் செல்வோம் என்ற ஒன்றாக என்ற கோஷத்திற்கு மாறான நிலை இங்கே இருக்கிறது என்பதை என்னுடைய முதல் ஆதங்கமாக தெரிவிக்கவே இந்த.